எப்படி வைக்கவா, எப்படி வைக்கவா சொல்லுங்கள். எப்படி வைக்கவா? இந்த மாதிரியா?
பொரிக்கணுமா?
இன்றைக்கி என் பையன் வந்து ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் என் வீட்டுக்கார் வந்து வந்து சிக்கனை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி உங்கள் வீடுகள்லேயே நீங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்க எப்படி சொன்னாங்க இருக்குன்னு சொன்னாங்கன்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த பக்கம் போலையா?
இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சிக்கன் குழம்பு வச்சோங்க. அதில் வந்து சிக்கன் வந்து நிறைய வந்து பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சிக்கன் பீஸை ஃபுல்லாக குழம்புல இருக்க சிக்கன் பீஸை ஃபுல்லாக பிறக்கி அதில் வந்து ஒரு ரெசிபி பண்ணுறாங்க. இதை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வருவாங்க வருவாங்க, லேட்டாகுது. இன்னைக்கு தான் என்னுடைய வீட்டுக்காரர் முதல் முறையாக லைவ்ல வந்து சமைக்க போகிறாங்க. பாருங்க. வருவாங்க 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 வருவாங்க.
இருப்பாங்க. இந்த வர வரேன்.
இப்பயே என் வீட்டுக்காரர் செய்யறப்ப வாடை பிரமாதமா வந்துகிட்டு இருக்கு. இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. அவ்வளோ வந்து வாசனை, அவ்வளோ வாசனை வருது. இப்ப வந்து கரம் மசாலா போடுறாங்க. என்னைக்காவது ஃப்ரீயா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நாங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வணக்கம்டா மாப்பிள்ள. ஹாய் அக்கா வணக்கம். First like. Hi அக்கா வணக்கம் சொல்றாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் லைக்கு போட்டிருக்காங்க. அவங்க தான் போட்டிருக்காங்க. Thank you. எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இப்போ வந்து கொஞ்சோண்டு லைட்டாக சால்ட்டு போட்டுக்கிறாங்க. என்ன ஸ்பெஷல் அக்காவா? இது வந்து சிக்கனில் வந்து ஒரு ரெசிபி பண்ணுறாங்க. இது வந்து குழம்புல வச்ச சிக்கனை எடுத்து அவங்க வந்து இந்த ரெசிபி பண்ணுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அது வந்து குழம்புல போட்ட சிக்கனை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ணுறாங்க.
காத்து வர பலமா அடிக்குது.
யாரக்கா சமையல் பண்ணுறாங்க? என்னுடைய ஹஸ்பண்ட் தான் சமையல் பண்ணுறாங்க. ஓகே, அப்படியா?
இப்போ வந்து நல்லா வந்து அதை வந்து கிளறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிக்கன் பீஸை ஃபுல்லாகவே நல்லா கிளறி எடுத்தால் தான் அது எல்லா பக்கமும் வந்து உப்பு, மிளகா எல்லாமே வந்து சாரணும். அதுக்காக வேண்டி தான் வந்து கிண்டிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு வணக்கம். அண்ணனுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. அன்னை வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கனால சொல்ல முடியல. அவங்களுக்கு பதிலாக நான் வணக்கம் சொல்கிறேன். ஓகே அக்கா. ம். பிகேவா? ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஓகே சொல்லிட்டேலா? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இப்படி என்னைக்காவது எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க ஃப்ரீ டயத்தில். நாங்களாம் கேட்க மாட்டோம். என்னைக்காவது பசங்க கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. இது இல்லைன்னா அவங்களா விருப்பப்பட்டு என்னைக்காவது செஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் சமைக்கிறத விட என் வீட்டுக்கார் சமையல் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றப்ப நல்லா இருக்காதுல்ல. அவங்க செஞ்சு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் அப்படி சாப்பிட்டு பழகிட்டோம். ஓகே, கண்டினியூ பண்ணுறாங்க ரெண்டு பேரும். ம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொக்கு மாதிரி இருக்குங்க. அந்த அந்த கண்டென்ட்ஸ் இருக்கும் தொக்கு மாதிரி. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசை, சாதம், பரோட்டா எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது வந்து வந்து வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அநேகமாக அது கொஞ்ச நேரம் கொதிச்சாலே போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம நல்லா வேக்காடு கொடுத்துட்டோம். அதனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். வாசனை இப்பயே பயங்கரமாக வந்து அது கொஞ்சம் வத்தணும். அந்த தண்ணி இருந்தால் அதை மட்டும் வத்திருச்சு அப்படின்னா நம்ம எடுத்து சாப்பிட ரெடி ஆயிரும் சிக்கன்.
கடைசியாக வந்து கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது கடைசியாக அதை தூவி விடுறப்ப தான் அதோட மணம் வந்து அப்படியே இருக்கும். அந்த சிக்கன் அந்த கூட்டு, இது கூட்டுன்னு சொல்லலாம், இல்லை தொக்குன்னு கூட சொல்லலாம். எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான், எப்படி வேணால் வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் வதக்கிக்கிட்டே இருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் இஞ்சணும். தண்ணி இஞ்சிருச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். என் பசங்க வந்து டேஸ்ட்டு பார்க்குறாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு பெரியவர். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணுமா அப்படின்னு பெரிய தம்பி சொல்கிறாரு. உங்களுக்கு பெப்பர் வந்து கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க, தூக்கலாக வேணும்னா தூக்கலாக போட்டுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா சில பேர் வந்து காரமாக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
இருக்காங்க அவங்க இருக்காங்க.
ம். ஆ. வணக்கம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். போயிட்டாங்க போல, அவ்வளோதான், வேலை பார்க்க போயிட்டாங்க.
வரலையா? வரலையா?
உங்கள் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி என்னென்ன ரெசிபி செஞ்சீங்க ஸ்பெஷல்? ஏன்னா இன்றைக்கி சண்டே அப்படின்னாலே நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு ஸ்பெஷல் லஞ்சாக தான் இருக்கும். உங்கள் எல்லார் வீட்லேயும் என்னென்ன லஞ்ச் அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்துக்கிட்டே இருக்கீங்க. தந்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறாங்க. அது போட்டால் தான் கொஞ்சம் ஈக்குவல் ஆகும். அந்த புளிப்பு டேஸ்ட்டை வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்காண்டி இந்த வந்து மிளகுத்தூளை போட்டிருக்காங்க. இதுவும் போட்டதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணோம்னா சரியான அளவில் கரெக்டாக இருக்கும். ம்.
7 8 கமெண்ட் வந்துடுச்சு.
எத்தனை கம்மி? ஆ.
ஒரு லைக்கு ஒரு
ம். இந்த அப்பா முடிச்சோடனே காட்டிட்டு கட் பண்ணுவோம். ம். சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ அந்த மிளகுத்தூளை போட்டோன்னே டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிருச்சு. நல்ல சுள்ளுன்னு சுருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். சவுண்டா சொல்கிறா. அதான் என் பையன் வந்து அடிப்பொலி அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்ல வெக்கமாக இருக்கா, அதனால என்னையே சொல்ல சொல்கிறாரு. நல்லா சுருள சுருள வதக்கிட்டாங்க. அதனால வதங்கவும் சூப்பராகிடுச்சு பாருங்க. என் வீட்டுக்காரர் பரோட்டா நல்லா போடுவாங்க, சூப்பராக போடுவாங்க. அதை ஒரு நாள் உங்களுக்கு வந்து நான் லைவ்லேயோ இல்லை வீடியோலேயோ போட்டு உங்களுக்கு வந்து காட்டுறோம் பாருங்க. அது ஒரு நாள் கண்டிப்பாக லைவ்ல வருவோம். ஓகேவா? இப்போ எங்களுடைய அந்த சிக்கன் குழம்புல இருந்த சிக்கனை எடுத்து செஞ்ச இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. சிக்கன் தொக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, காட்டுறேன். என் வீட்டுக்காரர் காட்டுறாங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு இதுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. செம்மையா இருக்கா? லைவ்ல இருக்காங்க. சூப்பராக இருக்கு.
பார்த்து ஓடிட்டாங்க.
இன்றையோட லைவ் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம்.
வாழ்க வளமுடன்.